நானும் ஆண்டவரிடத்திலே காத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. ஆண்டவரிடத்திலே நம்ம மிகவும் என்ன செய்யணும்? பொறுமையாக இருக்க வேண்டும். ஆமா, ஸ்தோத்திரம். அதே போல வேதம் சொல்லுகிறது, எதற்கு அதிகமாய் பொறுமை இருக்கணும் அப்படின்னா, கோபப்படுவதற்கு மிகவும் பொறுமையாய் இருக்கணும். அல்லேலூயா. ஆமா, ஆண்டவரை தேடுவதற்கு தீவிரப்படணுமா, கோபப்படுவதற்கு தாமதம் பண்ணணுமா? ரெண்டு விஷயம் சொல்றாரு. கோபப்படுவதற்கு என்ன செய்யணுமா? தாமதிக்கணும். ஆண்டவருடைய காரியங்களை தேடுவதற்கு தீவிரம் காட்ட வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல எந்த அளவுக்கு பொறுமையோடு இருந்து ஆண்டவரை நாம தேட ஆரம்பிக்கிறோமோ, ஸ்தோத்திரம். ஏனென்றால் இந்த பொறுமை குறித்து ஏன் இந்த இடத்துல நம்ம சுட்டி காட்டுகிறோம் என்று சொன்னால், பொறுமை என்பது 9 கனிகளில் ஒன்று. அல்லேலூயா. நம்ம ஆவிக்குரிய கனிகள் 9 கனிகள் உண்டு. அந்த ஆவிக்குரிய 9 கனிகளில் இந்த பொறுமை இடம் பெற்றிருக்கிறபடியினால் அந்த கனிகளையும் ஆண்டவர் உங்ககிட்ட என்கிட்ட அதிகமாக என்ன செய்கிறாரு? எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. நம்ம ஆண்டவரிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த கனியை கொடுக்கத்தக்கதாய் கடந்த நாட்களிலே நாம தியானித்தோம். அவர் செடியாக இருக்கிறார், நாமெல்லாம் கொடியாக இருக்கிறோம். நம்மளை எதற்காகத்தான் அவர் சபையில நாட்டி வைத்தாராம்? நற்கனிகளை கொடுக்கும்படியாக தான் அவர் நம்மளை வேறு பிரித்து சபையிலே கொண்டு வந்து நாட்டி வைத்திருக்கிறார். அவருடைய செடியில கொடியாக படரும்படியாக நம்ம இணைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆண்டவர் எதிர்பார்க்கிறபடி கனிகள் கொடுக்க ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். அந்த கனியாகிய அந்த பொறுமை நம்மிடத்தில் மிக மிக அவசியமாய் காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நீங்களும் நானும் ஸ்தோத்திரம், எங்கே இருந்து நம்ம எடுத்து கொள்ளப்பட்டோம் என்றால், எங்கே இருந்து வெளியே கொண்டு வந்தார் ஆண்டவர் என்று சொன்னால், உபத்திரவத்தின் குகையிலிருந்து உங்களை என்னை எடுத்து கொண்டு வந்திருக்கிறார்.